Friends, இன்றைக்கி வந்து நம்ம துணி ஊற வைக்க போகிறோம். அதுவும் வெள்ளை துணியை ஊற வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா துணி சோடா, ப்ளீச்சிங், ஆலா, கேசிங் சோடா. ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ராசஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம துணி சோடாவை ப்ராசஸ் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ரெடி பண்ண போகிறோம். தண்ணியில் போட்டு இதை கலக்கி ப்ராசஸ் வந்து கேசிங் சோடா. கேசிங் சோடா பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கையில் பட போது கையில் படாமல் யூஸ் பண்ணுங்கள். இது நல்லா ஷேக் பண்ணிங்கன்னா கரைஞ்சிரும். நல்லா கலக்கி விட்டுங்க. மூணாவது ப்ராசஸ் வந்து ம் இப்போ ப்ளீச்சிங் பவுடர் போட போகிறோம். ப்ளீச்சிங் பவுடர் இது போல் வடிகட்டி தண்ணியில் ஷேக் பண்ணணும். தண்ணியில் எதுக்கு ஷேக் பண்ணுறோம்? இதில் அப்படியே ஃபுல்லாக ப்ளீச்சிங் பவுடர் தண்ணியில் போட்டால் துணியெல்லாம் கிழிஞ்சிரும். அதனால் இது போல் பார்த்து பண்ணணும். பார்த்தீங்களா? தண்ணியில் ஷேக் பண்ணதுனால முடிஞ்சு போச்சு. இது வந்து வேஸ்ட்டு. இதை எடுத்து நம்ம கீழே போட்டுருணும். இப்போ வந்து லாஸ்ட்டாக சர்ஃபு போட போகிறோம். சர்ஃபு போட்டாச்சு. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. நல்லா கலக்கி விட போகிறோம். நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து துணியை ஊற வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், வேட்டியை ஊற வைக்க.
ஊற வைக்கும் போது பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ வெள்ளையாக இருந்தது. இனிமேல் பாருங்கள் அழுக்கு வெளியே வரப்போகுது. பார்த்தீங்களா ஊற வைக்கும்போது தண்ணி எவ்வளோ அழுக்காயிடுச்சு, பாதி அழுக்கு இதுலேயே போயிடும். ஒன் டே வரையும் ஊறணும். மறுநாள் எடுத்து நம்ம இப்போ வாஷ் பண்ணுவோம். அதை வீடியோவாக தனியாக போடுறோம் உங்களுக்கு.